வணக்கம் மாணவர்களே. இப்போ ஏமாங்கத நாட்டில் நம்ம நாட்டோட வளத்தை பார்த்தோம், அடுத்து நீர் வளத்தை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வயல் வளத்தை. அதாவது வயல் பகுதியில் செழிப்பான வயல் பகுதி இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறது மாதிரி மணம் கமழும் கழனி, மணம் கமழும் கழனி, கழனினா வயல் பகுதி, வயல்வெளிகளை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க இந்த பாட்டில். என்னன்னு படிக்கலாம். நெறி மறுப்பு எருமையின் ஒருத்தல் நீள் இனம் செறி மறுப்பு ஏற்றினம் சிலம்ப பண் உரியீ பொறிவரி வராளினம் இரிய புக்குடன் வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. நெறி மறுப்பு எருமையின் ஒருத்தல், அதாவது மறுப்புனா என்னன்னா கொம்பு. எதோட கொம்பு? எருமை, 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 ஆண் எருமையின் நெறி மறுப்புன்னா என்னது? அழகான கொம்பு. நெறினா அழகான, அழகான கொம்புகளை உடைய ஆண் எருமைகளும், எருமையின் ஆண் எருமைகள். நீலினம்னா என்னது? ஆண் எருமைகள்னு அர்த்தம். நீல்னா ஆண் எருமைன்னு அர்த்தம். நீலினம்னா ஆண் இனம்னு அர்த்தம். செறி மறுப்பு ஏற்றினம், அழகான கொம்புகளை உடைய ஆண் எருமைகளும் செறி மறுப்பு ஏற்றினம். ஏறுனா எருது, எருது இனம், எருது இனம், எருதுனா காளை இனம், காளை இனத்தோட கொம்பு. அந்த கொம்பு எப்படி இருக்கா? நேரான கொம்பு. செறினா நேரான, நேரான கொம்புகளையுடைய காளை இனமும் சிலம்ப பண் உருகி வலிமை, அதாவது எப்படி அழகான கொம்புகளையுடைய ஆண் எருமைகளும் செறிமறுப்பு ஏற்றினம், அதாவது நேரான கொம்புகளையுடைய காளை இனம், வலிமையான எருதினமும், ஏற்றினம்னா என்னது? வலிமையான எருது இனமும், எருதுனா காளை, காளை மாடை சொல்லுவோம், எருது இனமும் சிலம்ப பண் உருகி, அதாவது ஒரு நல்லா அந்த பேரொலி எழுப்புதான், அந்த அளவுக்கு அது பேரொலி எழுப்பும். சிலம்ப பண் உருகினா என்னது? பண்ண இசை, பண்ண இசை பாடல், அது சத்தம், அதோட சத்தம், எரு எருமைகளின் சத்தமும் கா ஏர் எருதுகளின் சத்தமும், வலிமையான எருதுகளின் சத்தமும் ஆண் எருமைகளின் சத்தமும் எப்படி இருக்குதான்? வலிமையா, அதாவது மிகுந்த ஒலி, பேரொலியை எழுப்புதான், பேரொலி எழுப்புது. அந்த ஒலியை கேட்ட பொறிவரி வராளினம், வரால்னா மீனினம், மீனினத்தை சொல்றாங்க. பொறிவரினா புள்ளிகளையும் வரிகளையும் கொண்ட வராளினம் இரிய புக்குடன், அதாவது அந்த இடத்தை விட்டு, அந்த அந்த வராலினம் வந்து மீன்கள் வந்து எப்படி செய்தான்? இரியனா க ஓடுறது, கலைந்து ஓடுது. பு இரிய புக்குடனே புக்குடனே என்னது? கலைந்து ஓடுது. எ எதை கேட்டு? இந்த எருமைகள் காளைகளோட சத்தத்தை கேட்டு, அந்த பேரொலியை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய வராலினம் மீனினம் வந்து கலைந்து ஓடுது. வெறி கமல் கழனியுள், இத்தகைய மனம் வீசும், வெறினா மனம், கமல் ம மனம் கமழும் க கழனி அப்படின்னா என்னது? வெறி கமல் கழனினா என்னது? மனம் கமழும் கழனி வயல். இத்தகைய மனம் வீசும் வயல் பகுதியில உழுநர் வெள்ளமே. உழுநர்னா யாரு? உழவர்கள் கூட்டம். உழுநர்னா யாரு? உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருக்குமா. வெள்ளம்னா அதிகமான ம மக்கள் கூட்டம், உழ உழுநர் கூட்டம், உழவர்களின் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருக்கும். கீழே இரு மீன்கள் ஓடுறதுக்கு கூட இடமில்லாத அளவுக்கு என்னது அந்த மக்களோட கூட்டம், உழவர்களின் கூட்டம் நிறைஞ்சிருக்கும் அந்த வயல்வெளிகளில். அங்கே இருக்கக்கூடிய எருமைகள், காளைகள், காளை மாடை வச்சு தானே நம்ம வந்து உழுவோம். அதை மாதிரி காளை மாடு, எருமை மாடு தான் உழுது உழுதற்கு பயன்படுத்தக்கூடியது. அந்த மாடுகள் பேரொலி எழுப்புதுன்னா அப்போ அதிகமான எண்ணிக்கையில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது அது மட்டும் இல்லை, இந்த மீனினம் வந்து அதை பார்த்து பயந்து ஓடக்கூட இடமில்லாமல் உழவர்களோட உழவர்களோட கூட்டம் அங்கே இருக்குது. அப்படிப்பட்ட வயல்வெளிகளை கொண்டது தான் இந்த ஏமாங்கத நாடு அப்படின்னு அதோட வயல்வெளிகளோட சிறப்பாக சொல்கிறாங்க. நெறிமறுப்பு எருமையின் ஒருத்தல் நீலினம் வே செறிமறுப்பு ஏற்றினம் சிலம்ப பண் உரியி பொறிவரி வராலினம் இரிய புக்குடன் வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. அதாவது ஏ நெறிமறுப்பு நே நே அழகான கொம்புகள், மறுப்புனா கொம்பு, அழகான கொம்புகளை உடைய எருமையின் ஒருத்தல், எருமையின் ஒருத்தல் நீலினம், செறிமறுப்பு ஒருத்தல் நீலினம் என்னது? ஆண் எருமைன்னு அர்த்தம். செறிமறுப்பு ஏற்றினம், செறிமறுப்பு ஏற்றினம்னா என்னது? நேரான கொம்புகளை உடைய கா வலிமையான எருதினம். சிலம்ப பண்ணொறி இரண்டும் எழுப்பும் பேரொலி. சிலம்ப பண்ணா என்னது? பேரொலி. உரியி அது அந்த ஓசை, அந்த ஓசை பேரொலி எழுப்புது. அந்த ஓசை கேட்டு பொறிவரி வராலினம், பொறினா புள்ளி, புள்ளிகளையும் வரிகளையும் உடைய வராலினம் இரிய புக்குடன் அந்த இடத்தை விட்டு கலைந்து ஓடுது, கலைந்து ஓடுது. அந்த வயல்ல இருக்கக்கூடிய வராலி மீன்கள் கலைந்து ஓடுது. வெறிக்கமல் கழனி, இத்தகைய வாசனைகள் வெறி மிகுந்த மனமுடைய கழனி, கழனினா வயல்வெளி, இத்தகைய மனமுடைய க வயல்வெளியில உழுநர் வெள்ளமே, உழவர்களின் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருக்கு.
மறுப்பு அப்படின்னா என்னது? கொம்பு. வெறினா மனம், கழனினா வயல், செறினா சிறந்த, இரியன ஓட, உழுநர்னா உழவர் கூட்டம். வெறி கமல்னா கமழும் வாசனை, அதாவது மனம் வீசும், வீசும்னு சொல்றோம்ல, மனம் வீசும். வெறி கமல்னா மிகுந்த மனம் வீசும்னு அர்த்தம். கழனினா வயல். வேற என்னது? ஏறுனா வந்து என்னது? காளை. நீலினம்னா ஆணினம். சிலம்ப பண்ண பேரொலி எழுப்பி, பண்ண இசை, அந்த ஓசை வந்து சிலம்ப பண்ண பேரொலி எழுப்புறது. பொறி வரி, பொறினா புள்ளி, வரினா வரிகள். வராலினம், வரால்னா மீன்கள் இனம். ஓகே, இதில் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.